தமிழீழ விடுதலை புலிகளின் தியாகங்களை தற்போது தமிழ் கட்சிகள் தங்களுடைய சுய நலனுக்காக கொச்சைப்படுத்துவதாக சமூக செயற்பாட்டாளரும் வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவருமான ஈனா முரளிதரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தியாகி திலீபனின் நினைவு இடத்தில் நினைவஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்த கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தடுத்து நிறுத்தப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில்,
ஜெனீவாவில் வந்து வெளிவிவகார அமைச்சர் சொல்றார், விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்றார். அவர் ஜெனீவாவில் விடுதலை புலிகளை பயங்கரவாதி என்று சொல்லுகிற அதே கணம் அவர் கதைச்சு ரெண்டாம் நாளும் மூன்றாம் நாள் விடுதலை புலிகளின் அரசத்துறை பொறுப்பாளராக இருந்து 5 அம்ச கோரிக்கை முன்வைத்து சாகம்பர உன்னால் வந்து தியாகச்சாவடைஞ்ச அண்ணன் திலீபன்ற தூவிக்கு அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் அந்த இடத்துக்கு அஞ்சலி செய்ய வர மறைக்கப்பட்டார். நான் சொல்றேன் என்றால், இந்த அவரை மறைக்காமல் அவரை அவர் அஞ்சலி செலுத்துறதை முழுக்க நாங்கள் ஆவணப்படுத்தி வச்ச பிற்பாடு அங்க பொறுப்பாக நின்றவர்கள் சந்திரசேகரன் சொல்லிக்க வேணும், நீங்க அஞ்சலி செலுத்தி முடிஞ்சுது சரி, திலீபண்ணி அவர்கள் 12ஆம் உண்ணாவில் இருந்தவர், நீங்கள் ஒரு மணித்தியாலம் இருக்க இருங்க உங்களை கதை கொடுமைன்னு சொல்லி போட்டு எங்கண்ட உள்ள யாழ்ப்பாணத்தில் உள்ள மீடியாவில் கூப்பிட்டு வச்சு முன்னால் கேட்டிருக்க வேணும். நீங்கள் சொல்லுங்கள், திலீபன் அவர்கள் என்னத்துக்காக உண்ணாவிரதம் இருந்தார்? அவருடைய 5 கோரிக்கை இருக்கிறது. 5 கோரிக்கையில முதலாவது கோரிக்கை பயங்கரவாத சட்டம் முற்றாக நீக்கப்பட வேணும். அதற்கு அப்பால் அதன்பால் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் அனைத்து சிறைகளும் தடுத்து வைக்கப்பட்டிருக்க தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேணும்னு முதலாவது கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை வந்து திட்டமிட்ட வகையில சிங்கள குடியேற்றங்கள் ஏற்றப்பட நிறுத்தப்பட வேண்டும், அதே போல் பௌத்தமயமாக்கல் தடுக்கப்பட வேண்டும். அப்ப நீங்கள் கட்டாயம் அந்த ரெண்டு விஷயத்தை அவரை கேட்டிருக்கணும். கேட்டு நீங்கள் வந்து ஒரு வருஷமாக விட்டது, நீங்கள் ஒரு கம்யூனிட்டி அமைச்சர், நீங்கள் ஒரு அரசாங்கத்தில் வந்து 156 பேர் கொண்ட ஒரு பெரும்பான்மைய அங்கத்தில் கொண்டு வச்சிருக்கிறீங்களா? அப்போ உங்களால எந்த வகையில வந்து பயங்கரவாதத்தை நீக்க முடியாது. உங்களுக்கு எதிர்கட்சி எதுக்கு மண்ணு சொல்ல முடியாது, உங்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருக்கு, நீங்கள் நினைச்சா நீக்க முடியும். அப்ப நீங்கள் இவ்வளவு ஒரு வருஷமாக விட்டது ஏன் நீங்க நீக்க இல்லை கேள்வியை கேட்டிருக்கணும். முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த சிங்கள மயமாக்கல் அல்ல பௌத்த மயமாக்கல் இல்லையா, இன்றைக்கு வந்து பௌத்த மயமாக்கப்பட்டிருக்குது, உங்களுக்கே தெரியும். 30-32 மாதங்களாக தையிட்டில மக்கள் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அப்ப இந்த விஷயங்களை கேட்டிருக்கணும். கேட்டு இதற்கான பதில் நீங்க என்ன சொல்றீங்க? இதை நீங்கள் இந்த தையிட்டி விகாரை அகற்றப்படுமா அகற்றப்படாதா, அல்லது பயங்கரவாதிகள் நீக்கப்படுமா நீக்கப்படாதா, இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். இந்த கேள்வியை கேட்டு இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் தயங்கி அப்படி இருந்தால் அந்த நேரம் நீங்க கலைச்சிருக்கணும். அந்த நேரம் நீங்க மரியாதைலாம் போடா வெளியாடு கலைச்சிக்கலாம், அதை நான் ஏற்றுக்கொண்டிருக்கேன். ஆனால் நீங்கள் அந்த ஒரு வரலாற்றை தவற விட்டுறதை நான் புலி என்று சொல்றேன். இப்படியான வரலாற்றை நீங்கள் தவற விடக்கூடாது. இது கட்டாயம் அப்புறம் நான் எங்களுக்கு தேடி வந்தாலும் நாங்கள் அழிச்ச மாதிரி இருக்கு. எங்களுக்கு கட்டாயம் செய்திருக்க வேண்டும். இதை கேட்டு அவர்கிட்ட இந்த இது இருக்கும். இதே போலதான் அடுத்த நாள் 2-3 நாள் பிறகு மணிவண்ணன் பார்த்திபனாக்கள் வைக்க வரலாற்று மையத்தில் ரஜீவன் வந்த இடத்துல அவர்களும் இந்த தவற விட்டுருக்காரு. அவர்களும் ரஜீவன் இந்த கேள்வி கேட்டுக்கோ, நான் சொன்ன மாதிரி அதே விட ரஜீவனிட்டையும் கேட்டுக்கணும். ரெண்டு பகுதியும் அந்த வரலாற்று தவற விட்டுருக்கிறார். அப்ப நீங்கள் என்ன பொறுத்த நான் சொல்றேன், நான் வெளிப்படையாத்தான் நான் கதைப்பேன். நீங்கள் உங்களுடைய அரசியல் நாடகத்துக்காக வேண்டித்தான் நீங்கள் ரெண்டு பகுதியும் இந்த வேலையை செய்றீங்க ஒழிய மக்களுக்கோ இளைய சந்ததிக்கோ வரலாறு கடத்தப்படுறதுக்கோ அல்லது எங்களுக்கான தீர்வுகள் பெற்றுக் கொடுப்பதற்கான செயற்பாடாக நான் வந்து பார்க்கிறேன். ஏனென்றால் நீங்கள் செய்தது வரலாற்று தவறு. தமிழ்நாட்டுக்கு எந்த பார்வையில் நான் என்ன சொன்னால் அது தமிழ்நாட்டுக்கான வரலாற்று தவறு செய்திருக்கிறீங்க. அதே போலதான் சந்திரசேகரன் அவர்கள் செம்மணியில அணையா விளக்கு போராட்டத்துக்கு அவர்கள் வந்த போதும் அணையா விளக்கு போராட்டத்தை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டுக்குள்ளும் அவர்களுக்கு தெரியாமல் அங்க கூடிய மக்கள் சந்திரசேகரன் துரத்தப்பட்டிருக்கார். அதுக்கும் ஒரு பிழையாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர் நான் ஏற்க இல்லை, அது பிழை. ஏனென்று சொன்னால் அந்த இடத்துக்கு சந்திரசேகரன் வந்தால் அதுவும் உங்களுக்கு வரலாறு என்று சொன்னால் ஒரு இங்கே வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கு, அந்த இனப்படுகொலை அரசாங்கம் ஏற்று வருகிறது. இனப்படுகொலை செய்யப்பட்ட மக்கள் அவர்கள் ஏற்று வருகின்றார்கள். அவர்கள் நீதி பெற்று தருவார்கள், அது வேறு மற்ற பக்கம். ஆனால் அவர்கள் அதை ஏற்கிறார்கள், தாங்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் தாங்கள் செய்ததாக சொல்லவில்லை தான். ஆனால் அவர்கள் ஏற்று வாரார்கள். அதே நான் மறுபக்கம் சொல்கிறார்கள், தாங்கள் அப்படியான இராணுவத்துக்கு இந்த நான் சொல்லவும் இல்லை, அவர்களுக்கு தாங்கள் தண்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றார்கள். எங்களுக்கு தெரியுது, சந்திரசேகரன் ஸ்ரீவனிடத்துக்கு வந்ததும் அவர் தன்னுடைய அரசியலை வளர்க்கிறார்கள் தான், ரஜீவன் வந்ததும் தன்னுடைய அரசியல் வளர்க்கிறார்கள் தான், செம்மணிக்கு வந்ததும் அரசியல் வழக்கத்தான். அது எங்களுக்கு தெரியும். அது மறுபக்கம், அது அரசியல் அறிவுள்ள அனைவருக்கும் தெரியும். ஆனால் நான் சொல்றேன்னா தமிழரட்டி ஒரு இப்ப இருக்கிற தமிழ் அரசியல் தலைமையிட்ட இங்கே அன்றைக்கு அந்த நின்றவர்கிட்ட ஒரு ராஜதந்திரம் இல்லை. ராஜதந்திர ரீதியில எங்களுக்கு எப்படி கையாளுன்றது தமிழ்நாட்டுக்கு அண்டன் பாலசிங்கத்துக்கு பிறகு எந்த ஒரு ராஜதந்திரமும் இல்லை. எல்லாரும் தங்களுடைய அரசியலை தான் வழக்க குறியா இருக்கணும் ஒழிய மற்றும்படி எதையும் நான் ஏற்றுக்கொள்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா இவர்கள் விட்டு ரெண்டு இடத்தையும் தவறத்தான் விட்டுருக்கிறார். தவறாக நீங்கள் நிவர்த்தி செய்ய வேணும். அது என்னுடைய வாதமும் எனக்கு. நீங்கள் என்னவோ எனக்கு சொல்ல இந்த சில பேர் இருந்து நான் சொல்றதுக்கு நீங்கள் தாரமாக அடிப்பீங்க, துரோகி அல்லது ஜெயிப்பீன்னு சொல்லுவீங்க, எப்படியும் சொல்லிட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. நான் என்னுடைய கருத்தை ஆழத்தில் தான் சொல்லுவேன். நீங்கள் விட்டு தவறு என்று சொன்னால் இதைத்தான் சொல்லுவேன். எங்களோட வரலாற்று பதிவை நீங்கள் குழப்பிட்டீங்க, இல்லை செய்துட்டீங்கன்றதை நான் சொல்ல
நோர்வே தலைநகர் ஒஸ்லோவில் பார்க்வீன் மற்றும் பைல்ஸ்ட்ரேட் பகுதியில் அடுத்தடுத்து 2 குண்டுவீச்சு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இந்த குண்டு வீசப்பட்டதை அடுத்து அப்பகுதியில் வசிப்போர் அச்சமும் பீதியும் அடைந்துள்ளார்கள். நோர்வே போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து அந்த பகுதியை சுற்றி வளைத்த போது அங்கு வெடிக்காமல் இருந்த கையெறி குண்டு ஒன்றை கண்டுபிடித்து செயலிழக்க செய்தார்கள். இதேவேளை அங்கு சுற்றித் திரிந்த சந்தேக நபர்கள் மூவரை கைது செய்து போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ளார்கள். குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து ஒஸ்லோ போலீஸ் தலைவர் பிரையன் ஸ்காட்னஸ் கூறியதாவது: மத்திய ஒஸ்லோ பகுதியில் குண்டு வெடித்துள்ளது. தேடுதல் வேட்டையின் போது சந்தேகத்தின் பேரில் 3 பேரை கைது செய்திருக்கின்றோம். அவர்களோடு தொடர்புடைய மற்றவர்களையும் தேடி வருகின்றோம். சம்பவம் நடந்த இடம் தற்போது முழு போலீஸ் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிஸ்லேட் ஸ்டேடியத்தில் இருந்து கார் ஒன்று சந்தேகத்துக்கு இடமாக சென்றதாக அப்பகுதியில் உள்ள மக்கள் தெரிவித்தார்கள். காரிலிருந்து 2 கையெறி குண்டுகளை அவர்கள் வீசி சென்றதாக சம்பவத்தை பார்த்தவர்கள் கூறியிருக்கின்றார்கள். விசாரணை தொடர்கிறது. குண்டுகள் வெடித்த பகுதிக்குள் யாரும் நுழைய வேண்டாம், குடியிருப்புகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்றும் அப்பகுதி மக்களை போலீசார் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.